அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. எவ்வளவுதான் உண்மையான அன்பை நம்ம ஒருத்தவங்க கிட்ட கொட்டி கொடுத்தாலும் நம்ம திரும்ப திரும்ப அடி வாங்கிட்டே இருக்கோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஜீவனா நீங்கள். ஸோ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் வரும் அண்ட் உங்களுடைய பிரச்சனை இந்த ஒரு வீடியோவில் கூட தீர்ந்துடலாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான 6 டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களால தான் பிரச்சனை ஏற்படுது, அவங்களால தான் எங்களுடைய மன நிம்மதியே போயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் அடுத்தவங்கள குத்தம் சொல்லிட்டு இருக்கோம். இதில் நம்மளுடைய பங்கு என்ன, நம்மளுடைய மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறதே கிடையாது. அப்படி நம்ம என்ன வகையான மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம், அதை எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போது நீங்கள் வந்து அதிகமாக அன்பு கொடுக்குறீங்க, ஆனால் திரும்ப உங்களுக்கு அன்பே கிடைக்கல, என்ன புரிஞ்சிக்க மாட்றாங்க, என் மேலே நிறைய பழி சுமத்துறாங்க அப்படின்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறீங்க. இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை கையில் கொடுத்து இதை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோ, இது வந்துட்டு லைட்டாக ஒரு கீறல் விழுந்தாலோ இல்லை கீழே விழுந்து உடஞ்சிட்டாலோ உன்னோட உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ பத்திரமா பார்த்துப்போம். நம்ம பீரோவில் வச்சு ரொம்ப பாதுகாப்பாக அதை வச்சுருப்போம். ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்மளை நாம் எவ்வளோ கவனிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கொஸ்டின்ஸ் நான் கேட்குறேன். உங்களுக்கு விலை மதிப்பே இல்லாத ஒரு பொருளை கொடுத்து அதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்க சொன்னால் நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக பார்த்துப்பீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக நம்மளை நாம் பாதுகாக்கணும். ஏன்னா குழந்தை, குட்டி, ஹஸ்பண்டு, மாமனார், மாமியார் இது எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான். நாம நல்லா இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு பணிவிடை செய்ய முடியும், இவங்களுக்கு சமையல் செஞ்சு துணி துவைச்சி போட்டு வீடை க்ளீன் பண்ணி எதுவுமே பண்ண முடியும். நாம நல்லா இல்லை அப்படின்னா இது எதுவுமே நடக்காது அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த வகையில் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்குறீங்க, உங்களை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி செல்ஃப் கேர் பண்ணுறதாகட்டும் இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களாகட்டும் எதில் நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அவசர அவசரமாக எல்லா வேலையும் நடந்துட்டு அவசர அவசரமாக போயிட்டுருக்கோம். இதில் நம்மளை நம்ம கவனிக்க மறந்துடுறோம். நமக்கு பசிக்குது அப்படின்னா கூட வீட்டில் ஏதாச்சும் மிச்சம் மீதி இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து சாப்பிட்டு முடிச்சிடுறோம். நமக்குன்னு தனியாக ஒரு சமையல் பண்ண மறுக்கிறோம். இந்த மாதிரி தான் நம்ம மனநிலையும் ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறணும். நமக்கு எது சரியோ அதை மட்டும் நீங்கள் மைண்டில் போட்டுக்கோங்க. எது நமக்கு சரி இல்லையோ அதை தூக்கி அப்படியே குப்பையில் போட்ட மாதிரி போட்டுட்டு திரும்பி கூட பார்க்காம நீங்கள் வந்துடுங்க. இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு நான் வந்து செல்ஃப் கேர் பண்ணிக்கிறணும், உங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட மதிப்பு என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அடுத்தவங்க கிட்ட போய் உங்கள வந்து ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க. அடுத்தவங்க உங்கள பத்தி நல்ல விதமாவே நினைக்கலையே அப்படின்ட்டு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா, எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். என்னை விட பெஸ்ட் எதுவுமே கிடையாது. எனக்கு நான் தான் பெஸ்ட்டு. நான் தான் இந்த உலகத்திலேயே மகாராணி அப்படின்னு நினைச்சாலும் எந்த தப்புமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எதுவுமே பண்ண மாட்டீங்க. அடுத்ததா 2வது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பண்ற மிஸ்டேக்ஸ் என்னன்னா, இந்த மிஸ்டேக்ஸ் பண்றனால தான் நாம அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதாவது யார் மேலேயுமே ஓவரா அட்டாச்மெண்ட் ஆகாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அது ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, இல்ல வேற எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரி, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி எந்த உறவா இருந்தாலுமே சரி, ஓவரா அட்டாச்மெண்ட் ஆகாதீங்க. அதாவது இவங்க இல்லன்னா எனக்கு வாழ்க்கையே இல்ல. இவங்க இல்லன்னா என்னோட ஒரு நாளே நகலாது. இவங்க இல்லன்னா என்னுடைய உயிர் மூச்சே இருக்காது அப்படின்ற அளவுக்கு யார் கூடயுமே ஓவர் அட்டாச்மெண்ட் ஆகாதீங்க. ஏன்னா, இந்த உலகத்துக்கு நாம தனியா தான் வந்தோம். யாரையுமே நம்ம கூட்டிட்டு வரல. அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் நம்ம தனியா தான் போக போறோம். யாரையுமே கூட்டிட்டு போக மாட்டோம். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல எதுக்கு இவ்ளோ அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு, இவ்ளோ எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்து, இவ்ளோ ஃபீலிங்ஸ் அழுதுட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையவே வாழாம தொலைச்சிட்டு இருக்கோம். அதனால யாரோடையுமே அளவோட இருங்க. ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயினீங்க அப்படின்னா, அது உங்களுக்கு தான் ஆபத்தா வந்து முடியும். அடுத்து 3வது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்றீங்க அப்படின்னா, அதுல எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வைக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு என்ன உதவி செஞ்சாலுமே சரி, இது நான் உதவியா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி என்னுடைய மன நிறைவுக்காக, என்னுடைய மன திருப்திக்காக நான் இந்த உதவியை செய்றேன் அப்படின்னு நினைச்சு பண்ணுங்க. இதுக்கு பதிலா இவங்க இப்படி பண்ணுவாங்க, இதுக்கு பதிலா அப்படி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வைக்காதீங்க. இது வந்து ஹெல்ப்ல மட்டும் கிடையாது, மற்ற உறவுகள்லையும் தான். ஏன்னா ஓவரா நம்ம ஒருத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கும் போது அது நமக்கு கிடைக்கல, அது நடக்கல அப்படின்னா நம்ம ஏமாற்றம் அடைகிறோம். அந்த நேரத்துல ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். நம்ம வாழ்க்கையவே ஒழுங்கா வாழாம போயிடுறோம். ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரு முறை தான். ஸோ வாழும்போதே நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா அண்ட் 4 பேரை சந்தோஷமா ஆக்கிட்டு வாழ பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. 4வது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இயற்கையோட அதிகமா செலவிடுங்க. நம்ம அப்படியே மெஷினரி லைஃப்குள்ள இருக்கோம். காலையில தூங்கி எந்திரிச்ச உடனேயே நம்ம கண்ணு விழிக்கிறது நம்மளுடைய மொபைல்ல தான், இல்ல டிவி, இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. ஸோ சிட்டில இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். எந்த ஒரு இயற்கை விஷயங்களையுமே பார்க்க முடியாது. ஓவரா ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை, ஒர்க்கு, டென்ஷன் ஓடிட்டே இருப்பாங்க. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க நிறைய இயற்கையான விஷயங்களை நீங்க ரசிச்சுக்கோங்க. அதுவும் இல்லாம வீக்லி ஒன்ஸ் உங்க குடும்பத்தோட சேர்ந்து நீங்க வெளியில எங்கேயாச்சும் போறது, ஃபேமிலியோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது, என்ஜாய் பண்றது, இப்படி ஏதாச்சும் பண்ணுங்க. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டுக்கு போங்க.
அங்கே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லார் கூடவும் இருந்துட்டு நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட மீட் பண்ணி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க. ஸோ மொத்தத்தில் இயற்கையான விஷயங்களுக்கு கூட உங்களோட நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இயற்கையான விஷயம் ரொம்ப அற்புதமானது. இறைவனோட படைப்பு எல்லாமே அழகுதான். அதனால இறைவனோட படைப்பை நம்ம ஒவ்வொரு நிமிஷமே ரசித்து அந்த நொடி உணர்ந்து வாழும்போது வாழ்க்கை ரொம்ப அழகாகும். இன்னுமே நம்ம மனசு ரொம்ப மயிலிறகு போல மென்மையாக மாறிடும். அஞ்சாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, கவலைகளை விட கவலைகள் பற்றிய பயம் பெரியது. இப்போ ரீசண்டாக ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஃபேமிலி பிரச்சனையை சொல்லி என்கிட்ட வந்துட்டு ஆறுதல் தேடி வந்தாங்க. என் யார்கிட்டையுமே சொல்கிறதுன்னு தெரியலை, அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரச்சனையை சொன்னாங்க. ஸோ அவங்க நார்மலாக இருக்கக்கூடிய டைம்லையுமே அவங்களுடைய மனசு வந்து பதட்டப்படுது, நான் ரொம்ப பயப்படுறேன், எதுவுமே நடக்கலைனாலுமே எதுவும் நடந்துடுமோ அப்படின்னு பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா 4 செவத்துக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய மனசு ஒரு ஆறுதலை தேடுது. அந்த ஆறுதல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் பயம், பதட்டம், டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வருது. இதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு டெய்லரிங் ஆகட்டும், இல்லை ஒரு பூ தொடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா ஒரு செடி வளர்க்குறதாகட்டும், இல்லை செடிகளுக்கு தண்ணீர் விடுறதாகட்டும், இல்லை ஒரு கிளி மைனா வளர்க்குறதாகட்டும், எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு ஏமாற்றங்களோ ஒரு படபடப்போ பதட்டமோ வராது. அண்ட் முக்கியமாக நம்ம கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம ஓவராக டென்ஷன் ஆகி அதை பற்றி யோசிக்கும் போது தான் இந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ நம்ம கிட்ட 2 கை இருக்கு, 2 கால் இருக்கு, இந்த உலகத்தையே பார்க்கறதுக்கு கண் இருக்கு, வேற என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ என்ன கவலையாக இருந்தாலுமே சரி, நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சிடாது, கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும், இது மாறும், இந்த நிலை மாறும், நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு நீங்கள் முழுசாக நம்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறும். அடுத்ததாக கடைசியான டிப்ஸ், 6வது டிப்ஸு, நம்ம பால் வந்து எவ்வளோதான் சுண்ட சுண்ட காய்ச்சினாலும் அதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக குறையாது. டேஸ்ட் இன்னும் கூடிக்கிட்டே தான் போகும். அதே மாதிரி தான் நல்லவங்களுக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும், எவ்வளோதான் கஷ்டமான சூழலுக்கு தள்ளப்பட்டாலுமே அவங்களுடைய நல்ல குணம் எப்போவுமே மாறாது. ஸோ நம்ம எப்போவுமே எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலுமே நம்மளுடைய நல்ல குணத்தை எப்பவும் மாற்றிக்காம, எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸுமே இல்லாமல் எப்போவுமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நல்லது மட்டும்தான் நடக்கும். எவ்வளோதான் சோதனை வந்தாலுமே அந்த சோதனைக்கு அப்புறம் அது மிகப்பெரிய சாதனையாக மாற்றுறது நம்மளுடைய எண்ணங்கள் தான். ஓகே, நம்ம ரொம்ப Positive ஆக இருக்கோம், எல்லாமே நல்லா தான் பண்ணுறோம், இருந்தாலுமே எல்லாருக்குமே என்ன பிடிக்கலையே அப்படின்னு சில பேர் வந்து திங்க் பண்ணுவீங்க.
எல்லாருக்குமே எல்லாரையுமே பிடிக்கணும்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நமக்கு நம்மளை பிடிக்குதா, நம்ம கரெக்டாக இருக்கோமா, நம்ம லைஃப்பில் எல்லாமே சரியாக பண்ணுறோமா, ஓகே, நமக்கு நம்மளை பிடிச்சா போதும், நம்ம படைச்ச இறைவனுக்கு பிடிச்சா போதும், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. சில பேருக்கு நம்மளை பார்த்தாலே பிடிக்காது. சில நேரம் நமக்குன்னு பாரபட்சம் பார்ப்பாங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிட்டாலுமே அதில் குற்றம் சொல்றதுக்குனே வருவாங்க. அதில் திரும்ப திரும்ப தப்பு சொல்லுவாங்க, நம்ம மேலே பழியும் போடுவாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப நமக்கு டென்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம நல்லது தான் பண்ணுறோம் இவங்களுக்கு, ஆனால் இருந்தாலுமே நம்மளை ஏன் புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படின்ட்டு நம்ம என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம். ஆனால் அவங்க நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளை அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு முத்திரை அவங்க மனசுல வந்துடுச்சு. அதை அவங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலுமே மாற்ற மாட்டாங்க. அதனால நீங்க மாறுங்க. அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலையா, ஓகே பரவாயில்ல, நான் என்னுடைய வழியில போய்க்கிறேன் அப்படின்ட்டு நீங்க உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த விஷயம் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. உங்க மனசை வந்து ரொம்ப போட்டு கொடைஞ்சி எடுக்காது. அதனால எல்லாமே டேக் it easy policy தான். அண்ட் மொத்தத்தில் இந்த இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் ஞாபகத்தில் வருது. மார்ட்டின் லூதர் கிங் அவங்க சொன்ன ஒரு குவாட்ஸ் தான். பறக்க முடியவில்லை என்றால் ஓடுங்கள், ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள், நடந்து செல்ல முடியவில்லை என்றால் தவழ்ந்தாவது செல்லுங்கள். ஸோ நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல தேங்கி நின்னோம் அப்படின்னா அது சாக்கடை மாதிரி ஆயிரும். எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நதி மாதிரி இருக்கணும் நம்மளுடைய லைஃப். அப்போதான் நல்ல ஒரு ஹாப்பினஸான லைஃபாக அமையும். இது எதுக்கு நான் இந்த இடத்துல சொல்ல வர்றேன் அப்படின்னா, நிறைய பெண்கள் ஒரு பிரச்சனையை கண்டு ரொம்ப பயப்பட்டு அந்த இடத்துலயே ஸ்ட்ரக் ஆகி நின்றுறாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், இதை எப்படி நம்ம வந்து இதுல இருந்து மீண்டு வரலாம், நம்ம எப்படி மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம இதை கடந்து போகிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணணும். இதில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் சொன்ன விஷயங்களை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி நீங்கள் இதுபடியே நடந்து வாழும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் பண்ணுங்க. எல்லாருக்குமே பிடிக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் நல்லவங்களா இருந்தீங்கன்னா அதுவே போதுமானது. அண்ட் என்னோட வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னுமே என்கிட்ட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய Face pack வந்து ஃபாஸ்ட் மூவிங் ஃபேஸ் பேக்காக இருக்குது. ஸோ நம்மளோட ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒயிட்னிங் பண்ணி கொடுக்குது. 2 நாள் 3 நாள்லேயே நமக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குறாங்க. ஸோ கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரல் பொருட்கள் மட்டும்தான் சேர்க்குறோம். ஏன்னா இயற்கையான பொருட்களால் இவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக ஒயிட்னிங் பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுறக்கூடிய அளவுக்கு நம்ம தரமான பொருட்களால் தயாரிச்சிட்ருக்கோம். ஸோ உங்ககிட்ட வந்து கை குழந்தை இருக்குது, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, ஆனால் என்னோடய ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் இருக்குது அண்ட் கருவளையம் இருக்குது, கரும்புள்ளி இருக்குது அண்ட் மங்கு பிரச்சனை, முகத்தில் தேவையில்லாத முடி இருக்கிற பிரச்சனை க்யூர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ரெமெடி வேணும் அப்படின்னாலுமே இல்ல என்னோட ஸ்கின் டோன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. நான் வந்து இன்னும் நல்லா க்ளோ ஆகணும், ஒயிட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலுமே, நம்மளோட ப்ராடக்ட்ட வந்து தைரியமா நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.